ஓம் நம சிவாய, சிவாய நமகா, சிவே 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 சிவே. ஓம் நமோ நாரத நாராயணாய நம. இன்று ஆன்மீக மற்றும் இறையடியார்கள், பொதுஜனங்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லோரும் கவனியுங்கள். இன்று உத்தராயணத்திலே முதல் சனிக்கிழமை, நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். உத்தராயணத்திலே முதல் சனிக்கிழமை தசமி துதியுடன் சேர்ந்து வருகிறது. மிக மிக அற்புதமான நோய் தீர்க்கும் நல்ல நாள். இன்று ஆண் குழந்தைகள், பெரியவர்கள், வயதானவர்கள் அத்தனை பேருக்கும் நல்லெண்ணெயிலே சொட்டு நெய், பசு நெய் தான் உயர்வு என்று சொல்லுகின்றார்கள். நல்லெண்ணெயிலே கொஞ்சோண்டு ஒரு சொட்டு நெய் சேர்த்து எண்ணெய் தேய்த்து குறைந்தது அரை மணி நேரமாவது பொறுத்திருந்து தலையிலிருந்து கால் வரை நன்றாக தேய்த்து, ஆனால் மனைவி கணவனுக்கு எண்ணெய் தேய்த்து விடக்கூடாது, அது கணவனுடைய ஆயுளை பாதிக்கும். ஆகையினால அம்மா இருந்தால் அம்மா, அப்பா இருந்தால் அப்பா, இல்லை தானே தேய்த்து கொள்ள வேண்டும். இது நாம் பலமுறை மகான்கள்லாம் சொல்லியதை, மேலும் நமது வாத்தியார் சொன்னதை, சத்குரு ஹரிதாஸ் சுவாமிகள் சொன்னதையெல்லாம் சொல்கிறோம். இதை நாங்கள் ஏதோ கலை கதை அடிக்கிறோம்னு நினைக்கக்கூடாது. இப்பொழுதெல்லாம் ஏன் எண்ணெய் தேய்த்து கொள்ள வேண்டும்? தரித்திரங்களில் பல கோடி. தரித்திரம் தரித்திரம் தரித்திரம்னா முதல்ல லக்ஷ்மி கடாட்சத்தை தான் தரித்திரங்கிறோம். லக்ஷ்மி இருந்து சாப்பிட முடியாது, காசு பணம் இருந்து சாப்பிட முடியாது, வீடு வாசல் இருந்து அனுபவிக்க முடியாது. நூறு வீடு இருக்கும், அவுட் ஹவுஸில் குடியிருப்பாங்க, வாடகை வீட்டில் இருப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க. இதுவும் ஒரு தரித்திரம். இந்த மாதிரி இன்னும் சொல்ல போகலாம், நிறைய நகை நட்டு வீடு நிறைய வச்சுருப்பாங்க. வெளியில் போட்டுட்டு போனால் பயம், யாரான எடுத்துகிட்டு போயிட்டா பிடுங்கிட்டு போயிட்டா என்ன பண்ணுறது பயம். எதிலும் சாப்பிட்றதில்ல, இதனால் எதான வந்துருமோ, அதனால் இதான வந்துருமோ, இந்த செய்தித்தாளில் இந்த பேப்பரில் இந்த நியூஸில் நேற்று வாசித்தாங்களே அது நமக்கு வந்துருமோ, இப்படி என்று நினைத்து நினைத்து பயப்படுவதும் ஒரு தரித்திரம். அடுத்தவனுக்கு கொடுக்கவே கூடாது, எல்லாம் எனக்கே, யாருக்கும் எதுவும் செய்ய மாட்டேன், அதுவும் ஒரு தரித்திரம். இல்லை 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 என்று சொல்லிக்கொண்டிருப்பதும் ஒரு தரித்திரம். சொல்லிக்கொண்டே போகலாம். அஷ்ட தரித்திரம்னால் ஒன்று எட்டு மட்டும் நினைக்க கொண்டான், எட்டோடு எட்டு அறுபத்தி நாலு விதமான தரித்திரங்கள். இந்த தாரித்திர நாசினியை நீங்கள் கொண்டாட வேண்டும் என்றால் முதலில் ஆரோக்கியம் முக்கியமானது. உடல் ஆரோக்கியம் முக்கியமானது இல்லவா? இப்பெல்லாம் மருத்துவமனைக்கு செல்கின்றவர்கள் வீடு திரும்புவது என்பது அது அவர்கள் செய்த புண்ணியத்தினுடைய கையில் தான் இருக்கின்றது. நம்ம சொல்லுவோம் கடவுளுடைய கருணை, அதுவும் இருக்கும். மருத்துவமனைக்கு கிளம்பிட்டாங்கன்னா திரும்பி வர்றது நம்மளால் சொல்ல முடியாது. அது மாதிரியான நேரங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதனால் இன்று சனி நீராடு என்று சொல்வார்கள் பெரியவர்கள், முதியவர்கள், அனுபவசாலிகள், ஞானிகள், மகான்கள். வேத பாராயணம் பண்ணுறவர்கள்லாம் கண்டிப்பாக அதெல்லாம் செய்வாங்க. பாகவ உத்தமர்கள், பாகவத பிரியர்கள், பகவன் நாமாவளியை சொல்கிறவாள்லாம் இதெல்லாம் செய்வாங்க. அனுஷ்டானத்தில் சந்தியாவந்தனம் இருக்குது, பூஜை ஜபங்கள் இருக்குது. இருந்தாலும் ஸ்நானம் முக்கியம், குளியல் நீராடல் முக்கியம். நதி நீராடல், கடல் நீராடல், தீர்த்த யாத்திரை, புனித யாத்திரை, இப்படி நீராடலிலே இது மிக மிக முக்கியமானது. ஆண்களுக்கு சனிக்கிழமை மற்றும் புதன்கிழமை, பெண்களுக்கு வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமை. ஆனால் தசமி வந்தால் நல்லது, இல்லை என்றால் கவலைப்படாதீர்கள். ஆனால் எண்ணெய் தேய்த்து குளிக்கவில்லை என்றால் நம்ம ஒன்றும் பயமுறுத்தலை. நன்றாக கிரந்த நாடிகள், ஞானப்பத்திர கிரந்தங்கள்லாம் என்ன, கிரந்த நாடி ரகசியம் என்ன சொல்கிறது? எதிர்காலத்தில் உனக்கு மூத்திரப்பை, நீர்க்கழிப்பு உறுப்புகள் எல்லாம் வேலையற்றுவிடும், அதாவது ரெஸ்ட் எடுக்க போயிடும். அதான் சொல்லுவாங்க கிட்னி வேலை செய்யலை, டயாலிசிஸ் செய்யணும்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் என்ன? எண்ணெய் தேய்த்து நீராடுதல். உடம்புல வந்து நமக்கு தெரியும் விஞ்ஞானத்தில் ரோமக்கால்கள்லாம் சுத்தமாகி வெளிக்காற்று உள்ளே செல்வதும் உள்காற்று வெளியில் வே வருவதும் வியர்வையாக வேர்வையாக அப்படியே வேர்வை கொட்டும். அப்படி உழைப்பாளர்களுக்கு யாருக்கான கிட்னி ட்ரபிள் வந்திருக்கா? இல்லை. இந்த கிட்னி என்பது மிக மிக முக்கியம். அது பழு பழுதடைந்து போய்விட்டால் உடனே சர்க்கரை வியாதி, உடனே இருதயத்தை பாதிக்கும். டயாலிசிஸ் செய்யும் பொழுது இந்த மருத்துவர்கிட்ட கேட்டிங்கன்னா உண்மையை சொல்லுவாங்க. ஒரு தடவை டயாலிசிஸ் செய்யும்போது ஒரு லிட்டர் ரத்தத்தை எடுத்து வெளியில் எடுத்து சலவைக்கு போடுறாங்க ஒரு மிஷினில் கொடுத்து. அதை சுத்தம் பண்ணி மறுபடியும் உடம்புல ஏற்றும் போது முக்கால் லிட்டர், இன்னும் கொஞ்சம் குறையும். அந்த முக்கால் லிட்டர் போகும்போது உடலினுடைய ஒரு பாகம், ஏதோ ஒரு பாகம் அடி வாங்கிவிடும். இப்படி ஒவ்வொரு முறை செய்யும்போது மொத்தம் குறைந்தது நாங்கள் சித்தருடைய வாக்கில் சொல்கிறோம் முந்நூற்றி முப்பத்தெட்டு முக்கியமான உறுப்புகள் இருக்கின்றன. ஒவ்வொன்றாக ஒரு ஒரு நிமிடத்திலும் அது பழுதடைந்துவிடும், அடி வாங்கிவிடும், அது வேலை செய்யாது. கடைசியில் நமக்கு என்ன தேர்வு ரிசல்ட் என்ன?
ஆப்ரேஷன் சக்ஸஸ், நோயாளி அவுட். இப்படி ஒன்று ஒரு அவல நிலை எதிர்காலத்திலே வரக்கூடாது என்பதற்காக தான் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்தானேன்னு சொன்னாங்க இல்லையா. இன்று தசமியுடன் கூடிய இன்றைய நாளிலே கண்டிப்பாக எங்களை திட்டிக்கிட்டே, என்னுடைய திட்டிக்கிட்டே வாத்தியாரை திட்டின்னு கூட எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. முதலில் வீட்டிலே உள்ள தரித்திரங்களை, கெட்ட வார்த்தைகள், சண்டை வம்புகள், வீண் தகராறுகள், எதுக்கெடுத்தாலும் அங்கார ஓங்காரத்தோட பேசுவதை மாற்றிக்கொள்ளுங்கள். நம்மளும் மாற்றிக்கணும், எல்லாருக்கும் பொருந்தும், எனக்கும் பொருந்தும். அப்படி பேசும் பொழுது வீட்டில் உள்ள மகாலட்சுமி தன்னுடைய பரிவாரத்தோட வெளிப்படுவா. என்ன என்ன சொல்லுவாங்க? நான் இத்தனை கோடிக்கு அதிபதி, இத்தனை வீடு இருக்குது, வாசல் இருக்குது, என்னை யாரும் அசைக்க முடியாதுன்னு. நீங்கள் மட்டும்தான் தனியாக இருக்கணும், யாரும் இருக்க மாட்டா, எல்லாம் ஓடி போயிடும். கூப்பிட்ட குரலுக்கு யாருமே வரமாட்டாங்க. பசிச்சுன்னா அந்த காசு பணத்தை எடுத்து எடுத்து முள்ளமாக குக்கரில் வச்சு சாப்பிட முடியுமான்னு பாருங்க. அதனால் ஊரிலேன் காணி இல்லை, உறவு மற்றொரு இல்லை, பாரிலே நின் பாதமூலம் பற்றிலேன் பரமமூர்த்தி காரொளி வண்ணனே கண்ணனே கதறுகின்றேன் ஆரோளர் கலைகள் அம்மா அரங்கமா நகர நகரானேன்னு சொன்னார் பட்டினத்தார். பெரிய பெரும் பணக்காரர், செல்வந்தர். திருமங்கையாழ்வார் மகாராஜா. ஏன் எல்லாத்தையும் விட்டுட்டு ஞான மார்க்கத்திலே வந்தார், முக்தி மார்க்கத்திலே வந்தார். ஆழ்வாராக இன்னைக்கும் பரமா அவதாரம் கொண்டு பாசுரங்களை பாடினார், திவ்ய பிரபந்தங்களை ஓதினார், எத்தனையோ காரியங்களை செய்தார் திரும திருமங்கையாழ்வார். அப்படி மகான்கள்லாம் சொத்துக்களை நம்பி வரல, இறைவனை நம்பி வந்தார்கள். இந்த பூலோகத்திலே நிலைத்து நிற்பது என்ன, நாம் கொண்டு வந்தது என்ன, கொண்டு செல்வது என்ன என்று உணரும் பொழுது நமக்கு ஒரு நல்லது கிடைக்கும். இறை நாமங்கள் சொல்லவில்லை என்றாலும் தன்னை நாம் பாதுகாத்து கொள்ள வேண்டும். இது என்னன்னு கேட்டேன்னா, அடுத்தவங்களுக்கு உபத்திரவம் இல்லாமல் கஷ்டம் இல்லாமல் போகும். ஒருத்தருக்கு ஒரு வியாதி வந்துட்டுனா என்னாகும்? குடும்பத்தில் முக்கியமானவர் பெற்றோர்கள் வருத்தப்படுவார்கள், கவலைப்படுவார்கள், தாய் தந்தையர் வருத்தப்படுவார்கள், அக்கம் பக்கத்தில் உள்ள உள்ளவர்கள் இப்பொழுது பயப்படுவார்கள். ஓஹோ, அவங்களுக்கு வந்து தொத்து நோயோ, ஏதோ ஒரு வியாதியோ, ஒட்டுவார் ஒட்டியோ, தொற்று நோயோ, அடடா என்கிட்ட வர விடக்கூடாதே, அவனுக்கு காப்பி கொடுக்கக்கூடாதே, இதெல்லாம் தேவையில்லாத காரணத்துக்கு என்ன, எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்யும் பொழுது அத்தனையும் தீர்ந்துவிடும். இப்படியெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இனிமேல் ஊரில், உலகத்தில், தெருவில், வீட்டில் ஒவ்வொருத்தருக்கும் கிட்னி ட்ரபுள் சொல்ல தான் போகிறாங்க. ஆனால் ஒன்று, டயாலிஸ் செய்வதற்கு முன்பாக எண்ணெய் ஸ்நானம் செய்திருந்தால், நீங்கள் அந்த ஒரு நிலை, ஒரு மருத்துவர் சொல்லிவிட்டால் மருத்துவர் மேலே கோபப்படக்கூடாது. நீங்கள் உடனே செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டேன்னா, எண்ணெய் நீராடல் செய்து விட்டேன்னா டயாலிஸ் தேவைப்படாது. ஆனால் டயாலிஸ் செய்ததுக்கு பிறகு எண்ணெய் சாணம், எண்ணெய் குளியல் தேய்த்து செய்வது நடைபெறாத காரியம். அப்பொழுதுக்கு நான் நாளைக்கு டயாலிஸ் செஞ்சுட்டேன், ஒரு தடவை ரெண்டு தடவை, பிரயோஜனம் கிடையாது, எண்ணெய் தேய்ச்சிக்கவே வேண்டாம். நானே சொல்கிறேன், அது எண்ணெய்க்கு வேஸ்ட். அதுக்கு ஒன்றும் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டா? கண்டிப்பாக கிடைக்காது. மருத்துவர் சொல்கிறாளா கேட்டால் சொல்கின்ற மருத்துவர்களும் இன்றும் நிறைய நாட்டில் இருக்காங்க. என்ன அப்படி நாம் நல்ல நேரம் பார்க்கும்போது நல்லவர்களை காட்டுவார்கள். நல்லதை செல்லும்போது இறைவன் நல்லவர்களையே அனுப்பி வைப்பார்கள். நல்லதையே நினைக்கிறதுலன்னு முடிவு கட்டிடுவாங்க, சங்கல்பம் பண்ணுவாங்க. அது எப்படி நல்லா நடக்கும்? இப்படி சாஸ்திரங்கள் பல கோடி உரைத்து கொண்டிருக்கின்றது. தினமும் ராமநாம ஜபத்தை ஓதுங்கள், சனீஸ்வர பகவானுடைய காயத்ரியை ஓதுங்கள். இன்று அண்டங்காக்கை மற்றும் காக்கைகளுக்கெல்லாம் நிறைய உணவிடுங்கள், பசுக்களுக்கு நல்ல ஆகாரங்கள் கொடுங்கள். தானம்தான் தர்மம்தான் உங்கள் பின்னாடி வரும், நம்ம பின்னாடி வரும். வேறு எதுவும் நாம் பிறக்கும் பொழுது எதுவும் கொண்டு வரவில்லை, இறக்கும் போதும் எதுவும் கொண்டு செல்ல முடியாது. இப்பொழுது மருமகள் வந்துட்டா பாடாப்படுத்துகிறா அப்படின்னு சொல்லிப்போம். நான் மாமியாரை என்ன பாடுபடுத்தணும்னு திரும்பி பார்த்தோம்னா அந்த மாதிரி இருக்கும். ரைட், எனக்கு ஒரு பொண்ணு கிடைச்சா போதும் சார், எங்கள் ஆத்து பையனுக்கு, அதை தவிர வேற ஒன்றுமே கிடையாது, நாங்கள் ராஜாத்தி போல் வச்சுருப்போம்பாங்க. கல்யாணம் ஆனதுக்கு பிறகு ஒரு சாதாரண ஆண்டி குடும்பத்தில் பிறந்திருப்பாங்க. அவங்க படுத்துகிற பாடு அந்த புது மருமகளை அந்த மாதிரி பே சொல்லுவாங்க. நிறைய பேச்சுவார்த்தையில் சோத்துக்கேமே சோத்துக்கே இல்லாத இருந்த குடும்பம் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சோம், அதுக்கு ஆற்றா அந்த பொண்ணை படுத்துகிற பாடு, அது நாசமாக போகணும்னு எத்தனை பேர் சாபம் கொடுப்பாங்க. எங்களுக்கு ஏழையாக இருந்தாலும் போகிறோம். இப்போ ஒரு புது ஒரு ஃபேஷன், எங்களுக்கு ஏழை குடும்பத்தில் ஒரு பொண்ணு இருந்தால் கூட போகிறோம், நாங்களே போட்டு பண்ணிக்கிறோம். ஆனால் வந்ததுக்கு பிறகு கேள்வி கேட்பாங்க பாருங்கள், அம்பு வில்லு விடுறது மாதிரி, கத்தியால் குத்துறது மாதிரி, ஒன்றத்தை கொண்டு வந்துட்டு அவங்க வீட்டிலேருந்து பிச்சைக்கார நாயே, இப்படியெல்லாம் பேசுகின்ற குடும்பங்கள் பல கோடி. அது என்னென்னாருன்னு இல்லை, அவங்கவுங்க மனசாட்சியை தொட்டு பார்க்க வேண்டும். திருமணம் பண்ணி கொடுத்ததுக்கு பிறகு நல்லவர்கள் அவர் நான் சாந்தமாக இருவரும் திருமணத்திலே ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் அது திருமணம் என்கின்ற கல்யாண முகூர்த்த வைபவத்திலே வேத சாஸ்திரத்தை நேர்த்தி கூறப்படிய கூறப்படவையினுடைய அற்புதமான ஒரு நல்லதை சொன்னோம். இப்பொழுது கூட ஒன்றும் கெட்டு போல, இனிமேல் அது மாதிரி செய்ய மாட்டேன் என்று இறைவனிடம் வேண்டி மீண்டும் ஒரு திருக்கல்யாணம் போல பெருமாளுக்கு, சுவாமிக்கு, அம்பாளுக்கு திருக்கல்யாண உற்சவம் செய்து அன்று கூடை போ கூரைப்புடவையை உடுத்தி கொண்டு இனிமேல் இதை பொக்கிஷமாக இது சொத்தாக வைத்துக் கொள்வேன் என்று ஒரு முறை உறுதி எடுத்துக்கொண்டால் ஏதோ கொஞ்சம் வழி கிட்டலாம். எல்லாம் முழுதும் தீர்ந்துடும்னு நினைக்காதீங்க. இன்று சனிக்கிழமை மட்டும் எட்டு பதினேழு இருபத்தி ஆறு தேதிகள் பிறந்தவர்கள், கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், கிருத்திகை உத்திரம் உத்திராடம் பிறந்தவர்களுக்கு மிகவும் ஏற்றமான நல்ல நாள். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் லக்கி கலர்ஸ் கருநீலம், கருப்பு வர்ணத்தை அணிந்து செல்வதும், கிழக்கு திசை நோக்கி பயணங்களை ஆரம்பிப்பதும், வாகனங்களை சுத்தம் செய்வதும், இரும்பு சம்பந்தமான அத்தனை விதமான கோடான கோடி வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு மிக ஏற்றமளிக்கும் நல்ல நாள். வழக்கறிஞர்கள், நீதிபதிகளுக்கு பாதுகாப்பு தரும் நாள். இன்று நீதி தேவதைகளை வணங்குவதும், சத்திய வாகீஸ்வர் சத்திய ஈஸ்வரர் என்கின்ற சத்திய தேவதைகளை வணங்குவதும் வாழ்க்கையிலே பெரும் சோதனைகள் வராமல் பாதுகாத்து கொள்ளலாம். நாட்டிலே வீட்டிலே, வீட்டில் ஒரு மாற்றம். மாமியார் வந்தாங்க, இந்த வீட்டில் பெரிய மாற்றம் ஆயிட்டு. மருமக வந்தாங்க, மாற்றம் ஏற்பட்டது. அப்படி இருக்கும்போது தேசத்தில் மாற்றம் வருமா வராதா? வரும். அதுபோல் தேசத்திலே, நாட்டிலே, ஊரிலே, உலகத்திலே பெரும் மாற்றங்கள் வந்து கொண்டே இருக்கின்றது. தொடர்ந்து பார்ப்போம். என்னென்ன செய்ய வேண்டும், என்னென்ன செய்தால் என்னென்ன பலன் என்பதை தொடர்ந்து பார்ப்போம். பகுதி இரண்டாக பார்ப்போம். இன்று எண்ணெய் தேய்த்து குளியுங்கள். சனி நீராடல் வியாதியிலிருந்து நோய்களிலிருந்து உடனடியாக குணம் பெறுவதற்கு அற்புதமான நல்ல நாள். உடம்பு சரியில்லை சார், ஜுரம் ஜாஸ்தி, கவலையே படாதீங்க. எண்ணெய் தேய்த்து குளிப்பதற்கும் ஜுரத்திற்கும் சம்பந்தம் கிடையாது. அத்துடன் அந்த வியாதி போயிடும். இன்று நல்லெண்ணெயில் ஆண்கள், பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் அத்தனை பேரும் பெரிய சட்டியில் நல்லெண்ணெய் வச்சு முகத்தை பார்த்து திரியம்பகம் யஜாமகே சுகந்திம் பற்றி வர்த்தனம் உருவார் ருகமிப பந்தனான் மிருத்யோர் முக்ஷிய மாமிரதார். இதை செய்து பெரிய அகண்ட தீபத்தை கோயிலிலோ உங்கள் வீட்டிலோ மாடியிலோ அகண்ட தீபமாக இன்று முழுவதும் அந்த தீபமான பிரகாசமாக எரிவதற்கு பஞ்சுத்திரி போட்டு நூல் திரி போட்டு அழகாக ஏற்றி வைத்தால், அதுவும் கருப்பு திரி போட்டு வைக்கும்போது அதி அற்புதமான பலன். விளங்குளம் சனீஸ்வரர், மங்கள சனீஸ்வரர், பிருகத் சனீஸ்வரர், அபிவிருத்தி நாயகி அக்ஷயபுரீஸ்வரர் ஆலயத்திலும் செய்யலாம். திருக்கடையூர் அருகிலே தில்லையாடியிலே சரணாகத ரட்சக பெருமாளுடைய சனி தீர்த்தத்திலே நீராடலாம். இதுபோல் சனீஸ்வர பகவான் தனி சன்னதியில் உள்ள கோயில்களிலே வழிபட்டு தொடர்ந்து ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் மனதிலே ஒரு தைரியம், வாழ்க்கையிலே ஒரு ஸ்திரம் ஏற்படும். இதுக்கு தான் ஸ்திரபாரம் என்று பெயர். ஆனால் வாழ்க்கையிலே எது வேணாலும் செய்யலாம், அதற்கு ஏதோ ஒரு மாற்று வழி கிடைக்கலாம். நம்பிக்கை துரோகம் செய்பவருக்கு ஒன்றும் வழி கண்டிப்பாக கிடைக்காது. குரு துரோகம் செய்பவர்களுக்கு நரகலோகம் மட்டுமே காத்து கொண்டிருக்கும், நரகத்திலும் இடம் கிடையாது.
பேயாக பிசாசாக இப்படி அவல நிலையிலே ஒரு மகாராஜாவை ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க. கடவுள் இல்லை என்று சொன்ன ஒரு பெரிய முன் மனுஷன்னு சொல்லுவாங்க, அவனுக்கு அந்த கதி தான். அதை அவனுடைய பெயரை யார் ஒருத்தர் செய்கிறார்களோ, இந்த மாதிரி பாவியினுடைய பெயரை திரும்ப திரும்ப சொல்லும்போது அந்த வீட்டிலும் பாபங்களும் சாபங்களும் வந்து சேரும். ஒவ்வொரு இல்லத்திலும் ராமருடைய திருப்பாத ரட்சை நமது ஆசிரமத்தில் போட்டாங்க, கேட்டு பாருங்கள். இல்லைன்னா அவர் அவருடைய குருவனுடைய பாதரட்சையை வச்சு பாதுகா, அதாவது பாதரட்சை, பரதன் எப்படி தன்னுடைய ராமருடைய பாதத்தை வைத்து ஆட்சி செய்தானோ பதினாயிரம் பதினாறாயிரம் வருஷம் ராமர் பல்லாண்டு தர்மராஜ்ய பரிபாலனம் பண்ணார். அதுபோல் பாதரட்சை உங்களை காவந்து பண்ணும். அதுபோல் சஷ்டி திதியிலே புது காலணிகள் ஏழைகளுக்கு இல்லாதவர்களுக்கு தானம் கொடுப்பதும், இன்று கை கால் ஊனமுற்றவர்கள் குருடர்கள் இவர்களுக்கெல்லாம் நிறைய சாப்பாடு வயிறார கொடுப்பதும், நல்ல புது ஆடைகளை கொடுப்பதும் அளவற்ற நல்ல பலன்களை தரும். வீட்டிலே பல ஆண்டுகளாக பல மாதங்களாக துவைக்காமல் சுத்தம் செய்யாமல் இருந்த துணிமணிகளை துவைத்து சுத்தம் பண்ணி கொள்ள வேண்டும். படுக்கைகளை ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்ற வேண்டும். கோரைப்பாயில் படுப்பது நல்லது. பஞ்சு தலையணை மெத்தை இவைகளை உபயோகப்படுத்தும் போது நல்ல சக்திகள் மட்டும் வரும். இந்த பெட்டு ஃபோம் பெட்டு என்கின்றதை உபயோகப்படுத்தினால் உஷ்ணமானது திரும்பி திரும்பி நமது உடலில் ஏறி நமது உடலையும் உள்ளத்தையும் மனதையும் சிந்தனையும் செயலையும் டென்ஷன் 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 என்று நம்ம டென்ஷன் ஏற்படுத்துது அது. ஆகையினால ஜோதிஷத்துடன் விளையாடாதீர்கள் விளையாடாதீர்கள் அப்படின்னு நம்முடைய வாத்தியார் சொல்லுவார். தெரியாத ஜோதிஷத்தை போய் சொல்லிட்டு எதுக்கு அந்த பாவத்தை சம்பாதிச்சுக்கணும்? அதாதி ஜோதிஷம் அக்னி பூர்வ ரூபம் ஆதித்ய உத்தர ரூபம், அவங்கவுங்களே சின்ன சின்ன கணக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் ஒரு குரு மூலியமாக நல்லா கற்றுங்கோ, முப்பது வருஷம் தலைகீழ் பாடமாக உங்களுக்கு வந்துடும். நீங்கள் ஜோதிஷத்திலே நிபுணனாக இருப்பார்கள். இந்த பேரில் ஜோதிஷமணி, சிந்தாமணி, நவரத்ன ஜோதிடம், நவபூஷணம் இதெல்லாம் இவங்களே வச்சுக்கிற பேர். அதனால் உங்களுக்குள்ளேயே இறைவன் இருக்கின்றான். உங்களால் எல்லாவற்றையும் சாதிக்க முடியும். தர்மத்தினால் எல்லாவற்றையும் வெல்ல முடியும். குளிய நேரமான ஆறுலேருந்து ஏழரை வரையும் வீரபத்திர காயத்ரி ஓதுவதும், ஓம் குளிக தேவாய வித்மகே சனீஸ்வர புத்திராய திமி தன்னோ மந்த பிரச்சோதயாத், ஓம் குளிக தேவாய வித்மகே சனீஸ்வர புத்திராய திமி தன்னோ மாந்தி பிரச்சோதித்த, மாந்தி தேவதையை வணங்கும் போது ஆயுள் அபிவிருத்தி உண்டு. இப்படி குழந்தைகள் முதல் பெரியவர்கள் இந்த எண்ணெய் தேய்த்து ஸ்நானம் செய்யும்போது உங்களுக்கு வெற்றிக்கு மேல் வெற்றி, அபரிமிதமான வெற்றி, செய்கின்ற தொழில் காரியம், கொடுக்கல் வாங்கல் பேச்சுக்கள் எல்லாவற்றிலும் முக்கியத்தை கொடுக்கின்ற அற்புதமான நல்ல நாள். நாளைய மறுதினம் சர்வ முகூர்த்த சர்வலோக சப சர்வ முகூர்த்த சுபமுகூர்த்தமான நாளைய மறுதினம் திங்கட்கிழமை உலகமே கொண்டாடுகின்ற பா பாரே புகழும் பாரேலோ ரம்பாவா என்று இந்த உலகம் புகழ்கின்ற சர்வ முகூர்த்தமான மதியம் பனிரெண்டு முதல் ஒன்னைகால் மணி வரை எல்லோரும் மங்களத்தை பாடுங்கள், ராமநாமத்தை ஓதுங்கள். சீதா கல்யாணமே வைபவம், சீதா கல்யாண வைபோகமே. ராம கல்யாண வைபோகமே. கல்யாணமா வைபோகமா நீங்கள் நீடூடி வாழ எல்லாம் உங்களுக்கு இறைவன் உதவி செய்வார். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்தும் உன்னுடைய அருளாக அருணாச்சலா.